Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் அயோத்தியில் வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுங்க. அதுவும் இன்றைக்கி அந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம், நம்ம வந்து நேராக அயோத்தியில் போய் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை நேரில் பார்த்த பலனை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டு கொடுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அயோத்தியில் ராமர் பிறந்த அந்த பூமியில் ராமருக்காக ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவில் கும்பாபிஷேகமானது இன்றைய தினம், அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை நடைபெற இருக்குதுங்க. இதில் இது வந்து நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இருந்த போதிலும் நாம் எல்லாரும் அயோத்திக்கு சென்று அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடியாது, அந்த பாக்கியத்தை பெற முடியாது. நிறைய டிவியில் வந்து அதை லைவாக காட்டுவாங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க பார்த்து அந்த ராமபிரானின் ஆசீர்வாதத்தை பெறலாம். இதோடு மட்டுமல்லாமல் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இன்றைய தினம் ராமபிரானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற, கும்பாபிஷேகத்தை நேரடியாக பார்த்த பலனை பெற சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய தினம், அதாவது திங்கட்கிழமை காலையிலே எழுந்து வீட்டில் இருக்கிற பெண்கள் சுத்தமாக குளிச்சிடுங்க. உங்கள் வீட்டில் பெருமாளோட படம், அப்படி இல்லைன்னா ராமரோட பட்டாபிஷேக படம், அப்படி இல்லைன்னா அனுமனோட திருவுருவப்படம் எது இருந்தாலும் அதை சுத்தபத்தமாக தொடச்சி அதுக்கு துளசி இலைகளை சூட்டிடுங்க. ரொம்ப அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன ஒரு மண் அகல் விளக்கில் முதல்ல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லலாங்க. இந்த ரெண்டில் எந்த மந்திரத்தை சொன்னாலும் தப்பு கிடையாதுங்க. ரெண்டு மந்திரத்தையும் மாற்றி மாற்றி சொன்னாலும் தவறு இல்லைங்க. இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். பிறகு அந்த தீபம் உங்களுடைய வீட்டில் திங்கட்கிழமை ஃபுல்லாக, அதாவது ராத்திரி ஏழு மணி வரையும் அணையா தீபமாக ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப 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 சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குங்க. முடியாதவங்க, ஆஃபீஸுக்கு போகிற வேலை இருக்குது அப்படின்றவங்க ஒரு மணி நேரமாவது தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிர வைக்கலாங்க. தப்பு கிடையாதுங்க. முதல்ல ஒரு மணி நேரம் நெய்யில் தீபம் ஏற்றுங்க. அடுத்து நெய் ஊற்றி நாள் முழுவதும் விளக்கேறிய வைக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில் இருக்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை நாள் முழுவதும் ஏற்றி வைக்கலாங்க. இன்றைய கும்பாபிஷேகம் நடக்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் இந்த தீப ஒளி சுடர் பிரகாசமாக இருந்தால் அந்த ஸ்ரீராமர் இந்த தீப சுடரின் மூலம் நீங்கள் தரிசனம் செய்யலாம். அதாவது இன்று திங்கட்கிழமை மதியம் பன்னிரெண்டு இருபது மணி அளவில் தான் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. சரியாக இந்த கும்பாபிஷேகம் நடக்கும் சமயத்தில் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அயோத்திக்கு சென்று ராமரை தரிசனம் செய்யவில்லை என்றாலும் சரி, அந்த ராமபிரானின் பரிபூரண ஆசையை நம்மால் பெற முடியும். பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய விளக்கை சரியாக ராமபிரானுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய அந்த நேரத்துலையும் ஏற்றலாங்க, தவறு கிடையாது. ஒரு சில பேர் வந்து காலையில் ஆஃபீஸுக்கு போயிடுவீங்க, போயிட்டால் சாயந்தரம் தான் வருவீங்க. கரெக்டாக அந்த பன்னெண்டு இருபது மணிக்கு உங்களால் ஏற்ற முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. காலையில் ஏற்றிடுங்க. அதிகாலையில் நீங்கள் வந்து ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது நெய் தீபமாக ஏற்றி வச்சுருங்க. வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தால் நீங்கள் காலையிலேயே ஒரு ஏழு மணிக்கு நீங்கள் தீபத்தை ஏற்றி வச்சுட்டா கூட நைட்டு ஏழு மணி வரைக்கும் அந்த தீபம் எரியட்டுங்க. அப்படி காலையில் உங்களால் ஏற்ற முடியலை அப்படின்னாலும் கரெக்டாக கும்பாபிஷேகம் நடக்கிற அந்த பன்னெண்டு இருபது டைமுக்காவது தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்தை அணையாமல் நீங்கள் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி வரையும் தீபத்தை எரிய வைங்க. இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வைக்கும்போது ராமபிரானோட முழு அருளும் நமக்கு கிடைக்குங்க. காலையிலேருந்து நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி ராம மந்திரத்தை மனசுக்குள்ளே உச்சரிப்பது, ராமபிரானை நினைப்பது நமக்கு கோடி புண்ணியத்தை தருங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி ராமபிரானோட முழு அருளையும் நாம் பெறலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.